எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் வந்து இப்போ செல்வத்தூர் தான் கிளம்பிட்டோம். அங்கே வந்து அமலா தங்கச்சி வீட்டில் வந்து இன்னைக்கு வந்து பால் காய்க்கிறாங்க. புது வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம். பாய்.
பாய். அவல
மணி எத்தனைங்கப்பா? கரெக்டாக மணி பார்த்தீங்கன்னா ஆறு பத்தாகுது. கரெக்டாக நாங்கள் நாலு மணிக்கெல்லாம் எழுந்திருச்சு கிளம்பிட்டோம். இப்போ இன்னும் ஒரு முக்கால் மணி நேரம் ட்ராவல் பண்ணணும். போயிட்டு அங்கே ஏழு டு எட்டு மணிக்குள்ளே வந்து பால் காய்க்கிறாங்க. போயிட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்க, இந்த இடமெல்லாம் எவ்வளோ சூப்பராக இயற்கை அழகாக இருக்குது. இன்னும் ஒரு ஒரு மா ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்குள்ளே அறுவடை பண்ணிடுறாங்க. இங்கே இந்த இடத்துக்கு வந்து நல்லா அழகாக இயற்கையாக இருக்குது. அதுக்காக தான் இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்டு அப்படியே ஃபோட்டோ எடுத்துட்டு போகலான்னு
ஏய் பறிக்காத.
பப்ளுக்கு வந்து ப்ளூ கலர் டிஷர்ட் தான் பிடிக்கும். ப்ளூனாலுமே அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அவனுக்கு இந்த கலர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
நல்லா இருக்கு, நல்லா உட்காரு.
நல்லா இல்லையா? நல்லா இருக்குடா.
குளிருதுல்ல உனக்கு?
சரி, நீ குளிர்னு சொல்லில முன்னாடி உட்காந்துக்கிறதுக்கு தான் போட்டி. சரி வாங்க வந்துடுங்க.
போலாமா?
ம்
பச்சை பாம்பு தாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இப்போ கெழுவத்தூர் வந்துட்டோம். பசங்க எல்லாம் வந்து காப்பி சாப்பிட்டுட்டு இருக்கோம். இப்போ தான் எல்லாம் கிளம்ப போகிறோம். அங்கே வீடு அங்கே இருக்குது, அங்கே தான் பால் காய்க்க போகிறோம். எல்லாம் கிளம்பிட்டீங்களா? கறிக்குட்டி எல்லாம் குளிச்சுட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க காப்பி. கறிக்குட்டி எங்கே கிளம்புறீங்க?
நாங்களா தெரியல.
கனி கிளம்பிட்டீங்களா? இந்த பபுளும் இந்த பாம்பை வச்சுக்கிட்டு எல்லாரையும் பயமுத்துற. இந்த பாருங்க, மேடம் கிளம்பிட்டாங்க.
ஏன் தண்ணி குடத்தை வந்து இங்கே வச்சிருக்கோம்? தண்ணி குடத்தை ஏன் இங்கே வச்சுக்கிறாங்க?
தண்ணி இங்கிட்ட எடுத்து வைங்க, உள்ள கொண்டு போகலாம். வைக்க சொன்னது வேணாம். போன வந்தோம்னா அதை செய்யறது இல்ல, கூப்பிடணும்.
ஆமா ஆமா.
ஏன்னா எந்த சாம்பிராணி? கம்ப்யூட்டர் சாம்பிராணி அது சாம்பிராணி வாங்கலையா?
எங்க அம்மா
இல்ல.
நீ கொதிக்க விட்டா எரியுமா? இது போய்க்குமா?
புகையும் புகையும் கொட்டு.
புகையும் புகையும் கொட்டு, நொறுக்கி கொட்டு.
ஏய், என் பொண்ணெல்லாம் கீழே கட்டாது.
இந்தாங்கண்ணா.
திட்டம்னா பாருங்க, இல்லைன்னா
அதில் மஞ்சள்
அவன் சிரிக்கிறான் பாருங்க.
மேல நல்லா பெரு.
சாம்பிராணி இப்போ எவ்வளோ வருது?
எங்க எங்க இருக்கு? நான் தம்பி
<laughs>
ரெண்டு பேருமே நம்ம ரெண்டு பேரும் தான் வைக்கணுமா? நாங்க இதை தொடங்கி
யார் அம்மாவா அதை வச்சுவாங்க.
நம்ம ரெண்டு பேர் தான் போய் சந்தனம் குங்குமம் வைக்கணும்.
ஆ மண்ணு அப்புறம் வைங்க, வச்சுட்டாங்க, வைங்க வைங்க, சின்ன நாலு பேருமா வைங்க எல்லாருமே.
போ, இந்த அம்மா இருக்கு, சாமி
நேரம் ஆகிட்டே இருக்கு.
சுத்தி ஓட்டிக்கிட்டு வா.
நேரா போய் அப்படியே திருப்பி கொண்டா.
திருப்பி கொண்டாடாச்சு.
வெளில ஓடும்.
இப்படியே இந்த பக்கம் வந்துருங்க, இந்த பக்கம் வந்துருங்க.
அப்படியே வந்துருங்க.
வெளில போயிடலாம்ல அப்படியே.
இப்படி இப்படிதான் வரணும்,
இப்படிதான் வரணும்.
எப்படி சுத்தியா?
ஆ, அவ்வளவுதான்.
அட எங்க சுத்துறது வா.
வா வா, போயிட்டு வந்தாலும் சரி.
வெறிக்குது அது பச்சாம இருக்கு ஆளுக்காளு.
அப்படியே வச்சு போடுங்கிறாங்க.
ஆஹா, இப்படிதான் போகணும். யாருக்கு
சரி, ஏதாச்சும் கொடுங்க.
இல்ல, இப்படிதான் போவோம்.
போருங்க போருங்க போருங்க. ஏதாச்சும் எடுத்து கொடுங்க உள்ள வந்துட்டு போறதுக்கு.
ஏதாவது திங்கிறதுக்கு கொடுங்க மாட்டவளுக்கு.
வாழைப்பழம்.
இந்த இருக்கு பாருங்க மேல அங்க கையில.
வாழைப்பழத்தை எடுத்து கொடுக்க சொல்லுங்க.
இந்தாங்க.
திங்க எல்லாமும்.
அதெல்லாம் சாப்பிடுவாங்க.
கண்ணுக்குட்டி பிச்சு கொடுங்க நீ.
ஆப்பிள்கா
வச்சு.
ஏமா நின்னுடி போகணும்.
பாய் அனிதாக்கா, பாய்.
போலாம், நீங்க கிளம்புறீங்க?
நாளைக்கு விருந்து வை வாரம்.
சரி, விருந்து நம்ம பூஜை பண்றப்ப எல்லாரும் விருந்து தான். சரி, பார்த்து பிள்ளைகளை விட்டுட்டு போய் சாயந்தரம் அழைச்சிட்டு போனா வர்றப்ப
நீ கேட்டு பாரு, இருந்தா வச்சுக்க. அனிதாக்கா பாய்.
பெரியப்போ அப்போ இருக்கீங்களா? சாயந்தரமா இருக்கிறாங்களா ரெண்டு பேரும்?
ஆ சாயந்தரம் நீனே அழைச்சிடும், நான் அழைச்சிடல.
நீங்க போயிட்டு வா, சாயந்தரம் அழைச்சிட்டு நான் வாங்கி தங்குவோம் நைட்டு.
வந்து கண்டுக்க மாட்டுறாரு.
யார் உட்காரு உட்காரு. லேடிஸ் ரெண்டு பேரும் உட்காந்துங்க, ஜென்ஸ் ரெண்டு பேரும் பின்னாடி நின்னுக்கிட்டோம்.
சகாஸ் பப்ளு பாய், பத்திரமா இருங்க.
ஐயோ ஐயோ,
கனி எல்லாருக்கும் பாய், போயிட்டு வரோம்.
நீங்க தான் அட்டன் டைம்ல வந்துட்டு போறவங்க.
சகாசு பத்திரமா இருக்கிறீங்களா? பாய்.